பாருங்கோ, இந்த நிலக்கல் எல்லாம் பதிச்சு செமையாக இருக்குல்ல. அண்ணாசி மரம் பார்த்தீங்களோ? கண்டிப்பாக வந்து எங்கண்ட ஊரில் வந்து வீடு கட்டைகளை என்ன பாருங்க, பின் சைட்லாம் அப்படியே என்ன பாருங்க, இதான் பெரிய ரிலாக்ஸ் பண்ணலாம். எங்களால் சமையலுக்கு ஏற்ற மாதிரி ஜிப்சம் வந்து வேலைப்பாடு வந்து பாருங்க. சும்மா ஒரு மர ரெண்டு பாத்ரூம் இருக்கா, அந்த டிசைன் கொடுக்காமல் சும்மா நல்ல லுக் உண்டா. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளோ நாளாக வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இப்போ வீடு எடுத்து போகிறோம். நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிகம்பூல நிற்கிறோம். ஏன்னா டக்கான்னு யோசிப்பீங்க, என்னடா வந்து நிகம்புக்கு வந்துட்டே உண்டு. ஓ, இங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆக மூலமாக கழிச்சு நாங்கள் இப்போ ஒரு புது வீடு ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்க, வந்து நல்ல அழகான ஒரு வீடு உண்டு. அதாவது வீடு ஃபுல்லாக வந்து நல்லா நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து பார்க்கல உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வீடு கட்டைகளை வந்து இந்த மாதிரியும் டிசைனில் வந்து கட்டலாமென்று உங்களுக்கு ஐடியா வருமில்லோ. அந்த முறையில் நாங்கள் இப்போ இந்த வீட்டுண்ட வடிவுகள் உள்ளுக்கு வந்து என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கிற சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதோட வந்து இப்போ நேரம் சரியாக 2:40. சரியான வெயிலுக்குள்ள வந்து மாட்டுப்பாடு தான் வந்துட்டாங்க. ஏன்னா வந்து உண்மையாக இடம் தெரியாது. அந்த வெயில ஒரு மாதிரி தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். அதால் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பின்னேற டைம் போல் எடுத்தால் நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் இதுக்கு அப்புறம் நாங்கள் போக லேட் ஆயிரும். அதால் இப்போ மத்தியான நேரம் தான் எடுக்கிறோம். பரவாயில்ல, நல்லா இருக்கும் வீடியோ. அப்படி வாங்க தொடர்ச்சியாக போகலாம். நல்ல ஒரு பெயிண்டிங் கொடுத்து சிம்பிளான முறையில் வந்து கதவு ஒன்று செஞ்சு டோர் செஞ்சு வச்சிருக்கணும். அப்படியே பாருங்க, இந்தா இந்த லுக்கை பாருங்க. சும்மா நைட் டைமில் வந்து பார்த்தால் சும்மா வேறு லெவலில் இருக்குமா. அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு அழகான வீடு. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போவோம். ரைட், இப்படி வந்தவென்றால் பாருங்கோ, வந்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உண்மையாக வந்து வீட்டை பார்த்தாலே இங்கே இருக்கணும் போல இருக்குது. என்றால் அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங். இந்தா வெளியே வந்து இந்த மண்ணை பாருங்கோ, இந்த புல்லெல்லாம் வந்து வச்சு சரியா நல்ல ஒரு டிசைன் கொடுத்தீங்கன்னா இந்த நிலக்கல்லெல்லாம் பதிச்சு பார்த்தீங்களா? அண்ணா உள்ளே போமா. கண்டிப்பாக வந்து இந்த வீடு உங்களுக்கு பார்க்குறாங்களுக்கு நல்ல ஒரு மைண்டுக்கு ஒரு பிடிக்கும் அப்படி சொல்லலாம். சிங்கள மக்களின் வீடு இல்லை இது, வந்து தமிழாக்கண்ட வீடு இல்லை. ரைட், மேலே பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து பழமையாக வீடியோவில் நின்று தான் கதைக்கிறேன். நான் இன்றைக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாதால நான் தான் பிடிச்சி எடுக்கணும். பாருங்க, வந்தால் தெரியும் இந்த கதவுண்ட வேலைப்பாடுகள் ஏன்னா நல்லா அழகாக இருக்கும். ஓகே, இந்த கதவெல்லாம் பாருங்கன்னா சிம்பிளாக அப்படியே பெருசாக வந்து என்ன சொல்கிறது, வேறு அந்த டிசைன் கொடுக்காமல் சும்மா அந்த பழைய காலத்து ஸ்டைலில் வந்து கொடுத்துட்டீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குமா. அப்படியே பின்னாலேயும் போகலாம். பல்பெல்லாம் பாருங்க வந்தால் பார்த்தீங்களா? ரைட், அப்படியே பின்பக்கம் நாங்கள் புறா பார்ப்போம். என்ன பாருங்க, இந்த பின் சைடெலாம் அப்படியே இந்த நிலக்கெல்லாம் பதிச்சு என்ன எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஸ்லோவாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து நாங்கள் இருந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் ஒரு ஈவினிங் டைம் போல் அந்த மாதிரி. அப்படி ஓகே, நாங்கள் இப்போது வீட்டுக்குள்ளே போவோமா? உள்ளே போய் இன்டீரியல் என்னமே இருக்குன்னு பார்ப்போம். ரைட், இப்படி வந்தோம்னால் வந்தாச்சு பாருங்க. இதான் மெயின் ஹோல். ஸ்கர்ட் எல்லாம் வந்து போட்டிருக்குது ஜன்னலில். இப்போ வராக்கு வந்து இதில் சோஃபா போட்டுட்டு டிவியெல்லாம் வந்து நாங்கள் இதிலே வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டிசைன் வந்து செமையாக இருக்கும் பாருங்க. இந்த சிம்பிளான முறையில் ஒரு ஹோல். ரைட், மேலே பாருங்கோ, சொல்லுவாங்களே வந்து லெவல் சீட்டுண்டு ஜிப்சம் வந்து வேலைப்பாடு வந்து பாருங்க, சும்மா ஒரு மரத்தால் சும்மா அப்படியே நார்மலாக செஞ்சு லைட்லாம் போட்டிருக்கணும். ஏன்னா இந்த பல்பெல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. ரைட், டைல்ஸ் வந்து வீடு ஃபுல்லாக வந்து டைல் தானா, மார்பிள். பாருங்க, இந்த ஜன்னல் விண்டோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னால் தெரியும். அப்படியே வெளியால் உள்ள விஷயங்களை அப்படியே பார்க்கலாம் நார்மலாக. ஏன்னா நல்ல வடிவான ஒரு ஸ்கர்ட்டின். ஓகே, ரைட், அப்படியே போவோம். நாங்கள் முதலாவது ஒரு ரூமை பார்ப்போமோ? ரைட், இப்படி வந்தோம்னால் இது வீட்டுண்ட ஒரு டோர் ஒன்று போட்டிருக்குது. கதவு ஒன்று போட்டு இது ஒரு ரூமா பாருங்க. இந்த ரூமுண்ட ஸ்டைல் ஃபேன்லாம் போட்டிருக்குது. மேலே அப்படியே சிம்பிளான முறையில் பார்த்தீங்களா? ரைட், இது ஒரு ரூமா நான் நினைக்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் உண்டு. அடுத்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பின்னால் இருக்கா, அதை பார்ப்போம். இதுக்கால சின்ன ஒரு ஓடி ஒன்று போகுமில்ல, இந்த ஓடைக்கால அப்படியே போய் பார்த்தோம்னால் இங்கே பாருங்க, இதான் பெரிய ரூம். எஸ், இதான் மாஸ்டர் பெட்ரூம். ரெண்டு ரூம் இருக்கா. இப்போ நீங்கள் பார்த்தீங்களோ அதே மாதிரி இது கொஞ்சம் பெரிய ரூம். லெவல் சீட் அடிச்சிருக்குது. ஏன்னா நல்ல ஒரு வடிவான ஒரு மார்பிள், வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கலரை கொடுத்து உள்ளுக்கு ஒரு கலர் வெளியில் ஒரு கலர், அதுக்கிட்ட மாதிரி தான் அப்படி டிசைன் பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் வந்து சின்ன ஒரு ஸ்கர்டின் போட்டு பின்னால் கிச்சன் எல்லாம் இருக்குதா, அதெல்லாம் பார்ப்போம் அப்படியே. ரைட், இப்படியே வந்தோம்னால் இங்கால இன்னொரு ரூம், இது மூன்றாவது ரூம் பார்க்குறோமா? இதான் மாஸ்டர் பெட்ரூம் போல். சாரியா, என்ன இது அதை விட பெருசாக இருக்குது. ஓகே, உள்ளே வந்தோம்னால் பார்த்தீங்களோ, ரைட். இது பாருங்க, இது வேறு மாபிள் டைல்ஸ். என்ன முதல் பார்த்து நாங்கள் அது ஒரு வேறு கலர், இது ஒரு வேறு வேறு கலர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த மேக்கிங், நல்ல ஒரு பெயிண்டிங்லாம் கொடுத்து என்ன அப்படி வருது. ஓகே, அப்படியே பார்த்துக்கொண்டு இதால் பார்த்தோம்னா நான் நினைக்கிறேன் பின்னால் அப்படியே கிச்சன் தெரியும் போல். ஓ, இதால் கிச்சனு போகலாம் பார்த்தீங்களா? இல்லை இல்லை போயிடலாம், சாரி. இது வந்து ஜன்னலா, ஒரு ஜன்னல். ஓகே, பிண்டா போட்டுருக்குது. ரைட், அப்படியே போ. இங்கால பாருங்கோ, வீட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்து பாத்ரூம் இல்லாமல் புரிம்பா ஒரு இடம் ஒன்று வச்சு டாய்லெட் பாத்ரூம் இங்கால இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, வந்தா செமையாக இருக்குல்ல. ஓ, இதுக்கு இருந்து அப்படியே இறங்கி குளிக்கலாம் போல். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேக்கிங் வேறு வந்தால் அவ்வளோத்துக்கு மேல் மட்டத்துக்கு இந்த மாவெல்லாம் பதிச்சு மேலே வந்து வேலைப்பாடை பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட், இப்படியே பார்த்துக்கொண்டு இதில் சிங்கெல்லாம் போட்டிருக்குது, ஷவர் எல்லாம் போட்டு அதுக்கிட்ட மாதிரி பார்க்குறோம். கொமெண்ட்டை பார்த்தீங்களா, எல்லாம் புதுசாக அப்படியே நல்ல ஒரு அழகாக இருக்குது. ரைட், இப்படியே பார்த்துக்கொண்டு ஓகே, இதில் வந்து நாங்கள் இப்போ ஒரு விஷயம் மட்டும் கதைப்போமா. என்னென்னால் இவ்வளோ நாளாக லைட் பத்துதா இல்லை. ஓகே, இப்போ நாம் வந்து இவ்வளோ நாளாக வீடியோ எடுக்கல, Home tour வீடியோ எடுக்க வந்து ஒரு ஆள் கேமராமேன் நிற்பார், எங்களோட தம்பி நிற்பார், நான் தான் கதைக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சிங்கள மக்கண்ட ஒரு சிங்கள ஒரு ஆட்ட வீடு தான். அதால் வந்து இப்போ அவருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு சிங்களம் தெரியாது, அப்போ எப்படி கதைக்க முடியும்? அப்போ அதால் சமாளித்து நான் தான் எடுக்கணும் வீடியோ. ஒரு மாதிரி நானே வீடியோ எடுத்து நானே கதைக்க வேண்டியாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்கும். இப்போ முக்கியமாக வந்து என்னத்துக்காண்டி நாங்கள் இப்போ எடுத்து காட்டுறோம் என்றால், கண்டிப்பாக வந்து எங்கள்கிட்ட ஊரில் வந்து வீடு கட்டைகளை இப்போ நிறைய பேர் எங்கள்கிட்ட Home tour வீடியோ பார்க்குறீங்க, உண்மையில் வந்து நன்றி சொல்லணும். அப்போ நீங்கள் பார்க்கல உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி நாங்கள் கட்டலாம், இந்த மாதிரி டிசைனில் நாங்கள் செய்யலாம் அந்த ஐடியா வருமில்லோ, அந்த வகையில் நடந்து காட்டுறோம். ஆனால் எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. என்றால் நான் வீடியோ எடுக்க வந்து இப்போ எங்கள்கிட்ட Home tour வீடியோவில் வந்து நான் ரெண்டு கதை கேட்கல, கதை வந்து நல்லா வரும், ஜாலியாக வந்து வீட்டுக்காவோட கதைச்சி பேசி சிரித்து எடுக்கலாம். ஆனால் இதில் வந்து என்ன சொல்கிறது, அந்த வீடியோண்ட ஷூட் அந்த இது மட்டும் வருது, அதால் கொஞ்சம் கதையில் கொஞ்சம் தரமாற பார்க்குது. இருந்தாலும் சமாளித்து சமாளித்து பார்த்துக்கொள்ளுங்கோ. மறுது இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் எங்களை தெரிவிங்கோ. ஓகே, வேணுமென்னா அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ முடிஞ்சேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கான ஃபோன் நம்பர் வந்து கொடுத்து விட்றோம். இந்த வீடு வந்து விற்பனைக்கு வரும்னு சொன்னவில் போல். அப்போ இதுவும் வந்து நாங்கள் கடைசியாக வந்து அதை கேட்டு போட்டு அவங்க ஃபோன் நம்பரை போட்டு விட்றோம். உங்களை சிங்களம் தெரிஞ்சால் அதோட காட்சி பேசி நீங்கள் அதுக்கிட்ட மாதிரி என்ன மாதிரி கேட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, நிறைய கதைக்காமல் வெளியில் போவோம். என்ன அப்புறம் நீங்கள் சில பேர் பேசுவீங்க நிறைய கதைக்காமல் வெளியில் போடாண்டு. ஓகே, இந்த பாருங்க, இந்த பாத்ரூம் டோர் வந்து சிம்பிளான முறையில் வந்து இப்படி கொடுத்துருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டோம் என்றால் மொத்தம் 3 ரூம் பார்த்தாச்சு. அடுத்தது கிச்சன் பார்ப்போமா? மெயின் வந்து இந்த வீட்டுனா கிச்சன் தான். பார்த்தீங்களா? கிச்சனுக்கு வந்து எதால் போடுறது? கிச்சன் வந்து இந்த இடத்துக்கு பின்னால் இருக்குது. அதாவது டைனிங் டேபிள் போகிற இடத்துக்கு பின்னால். நான் உங்களுக்கு முதல் காட்டையில் இந்த இடம் பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே, இதுக்கு பின்னால் தான் கிச்சன், சமையல் அறை, குசினி. இந்த டோரை திறந்தோம்னா அப்படியே பாருங்க, வெளியாலே சிங்கெல்லாம் வந்து பூட்டிருக்குது. இதில் வச்சு சமைச்சு அதுக்கிட்ட மாதிரி நாங்கள் அங்கே மரக்கறிலாம் வெட்டி கிட்டி கழுவி கொள்ளலாம். ஏன்னா பார்த்தீங்களா? ஓகே, இதுக்குள்ளே போகணுமா? இது என்ன இது? இதுதான் கிச்சன். எஸ், குசினி. பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த அடுப்பு மாதிரி நான் நினைக்கிறேன், இந்த சமையல் அந்த இதுக்கு வந்து பயன்படுத்துகிற இந்த விறகு வச்சு நாங்கள் சமைப்போமல்லோ, அந்த அடுப்பு வந்து இதில் வச்சு போட்டு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மேலே வந்து பூ போட்டுருக்குது, பூ போடுறதுக்கு இடம். என்ன ரைட், அப்படி கட்டி எங்கால் சமையலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அமைச்சு மாவெல்லாம் போட்டிருக்குது, சிங்கெல்லாம் பூட்டி. என்ன இதில் வந்து சமையல் திங்ஸ் ஏதாவது இப்போ நாங்கள் பாத்திரங்கள் வைக்கணும் என்றால் இதுக்குள்ளே நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். அப்படியே சும்மா அப்படி ஓப்பன் பண்ணி காட்டுவா. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இதுக்கேயும் வைக்கலாம். எல்லாம் கேஸ் ஏதாவது வைக்கணும் என்றால் இதை வச்சு சமாளித்து கொள்ளலாம். அதில் ப்ளக்கெல்லாம் போட்டு. ஏன்னா ஒரு சின்ன வீட்டை பாருங்க, எப்படி நல்ல வடிவாக வச்சிருக்க வேண்டாம், செமையாக இருக்கும் தெரியுமா? ஓகே, வெளியில் போவோம். வெளியில் வந்தோம் என்றால் இதுக்கு பின்னாலேயும் வந்து பாருங்க, இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. இந்த சைட்டில் வந்து இங்கே வரும். இதால் இன்னொரு பாத்ரூம் போகலாம் போல. ஓ இந்த சின்ன ரோடே ஒன்று அமைச்சிருக்கணும். இந்த இடைக்கால வந்தோம் என்றால் இதுக்குள்ளே ஒரு கொமனான ஒரு பாத்ரூம் எல்லாருக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி. ஓ, 2 பாத்ரூம் இருக்கா? இது கொஞ்சம் பெருசு, நான் முதல் பார்த்த விட இது கொஞ்சம் பெருசு. பார்த்தீங்களா? ஓகே, கொமட்டில் அமைச்சு குளியலறை.
ஓகே, இங்கே வந்து பாருங்க வந்தால் இதுலேயும் வந்து நம்ம பார்த்தோமே கிச்சன் அதே மாதிரி தான். இது கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பெருசு. இது கொஞ்சம் லைட் போடலாம். லைட் பத்தே இல்லை, சாரி பத்தே இல்லை. ஓகே, நாங்கள் இப்போ வந்த பாதையால் அப்படியே நாங்கள் அந்த வெளியில் உள்ள ஒரு பாத்ரூமும் கிச்சனும் பார்த்துட்டாங்க. அதுக்கு பின்னால் நான் உங்களுக்கு முதல் இன்றைக்கே காட்டிட்டு ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி ஒன்று போனല്ലോ, அது இந்த இப்போ பேக் சைடில் பார்க்குறோம். பின்னுக்கு ரெண்டு பார்த்துட்டு அப்படியே முன்னால் போவோமா. முன்னுக்கு வந்து பார்க்க செமையாக இருக்கும் பாருங்க. அந்த வீட்டுண்ட முன் வேலைப்பாடான் வேறு லெவல். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து பார்த்து நல்ல நுணுக்கமாக நல்ல அழகாக செஞ்சிருக்கணும். பார்த்தீங்களோ என்ன பாருங்க, இதெல்லாம் வந்து இப்படி போட வேண்டிய அவசியமே இல்லை. நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு நிலத்தை போட்டு முடிச்சிக்கலாம். அதுக்கு இல்லாமல் அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் வச்சு ஒரு ஒரு கலர் கலராக டிசைன் பண்ணி ஏன்னா ஓகே அப்படியே போவோமா. இப்படி வந்தோம்னால் சுற்றி பார்த்தாச்சு. ஓகே, இதுக்கு அடுத்தது வேறு வந்தால் இது ஒரு கிறிஸ்தவ மதத்துள்ள ஆக்கண்ட வீடு போல். என்ன பாருங்க, அதில் வந்து இந்த மரமெல்லாம் வடிவாக கத்திரிக்காயெல்லாம் வெட்டி எல்லாம் ஒரே அளவுக்கு. அண்ணா அன்னாசி மரம் பார்த்தீங்களோ எவ்வளோ எல்லாம் வடிவாக வந்து வளர்ந்துருக்குன்னு சொல்லி. ஓகே ரைட், இப்படி வந்தோம்னால் இதில் உள்ள வேலைப்பாடு நீங்கள் பார்க்கலாம். அப்படியே இதில் வந்து எங்கள்கிட்ட இயேசுநாதர் மாதாண்ட படத்தை சுரத்தை வச்சு இதில் வச்சு லைட் போட்டு கும்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் தான் விஷயம். வடிவாக போய்ட்டு சுற்றி பார்த்தாச்சு. இந்த பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு பெருந்தொண்டு வச்சு வீட்டை பார்க்குற மாதிரி நல்ல லுக் உண்டா. வடிவாக நல்லா அழகாக சுற்றி பார்த்தாச்சா. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்து அதாவது இந்த மக்களை வந்து நன்றி சொல்லணும். இல்லை நாங்கள் வீடியோ எடுக்க கேட்டாங்க உடனே வந்து ஓமன்னு சொன்னவையல் அந்த வேலை நாங்கள் இப்போ வீட்டை வந்து நல்லா வடிவாக அழகாக வந்து உங்களுக்கு வெளியில் வெளியெல்லாம் போய் எல்லாம் சுற்றி காட்டிட்டு இருப்போம். 3 ரூமும் மற்ற 2 பாத்ரூமும் மற்ற ஹோல் உண்டு. அங்கே இன்னொரு என்ன சொல்கிறது கிச்சன், அப்படியே 2 ஸ்டைலில் வந்து நாங்கள் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் நம்புகிறோம். வீடு ஃபுல்லாக பாருங்கள் வந்து அப்படியே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் அந்த மண்ணே தெரியாது அவ்வளோத்துக்கு நுணுக்கமாக பார்த்து காட்டிருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா நம்புகிறோம். ஏதாவது வந்து மேலே தகவலாக தெரியணும்னா இந்த ஃபோன் நம்பரை வந்து எங்களை வீடியோ கொடுத்து வரோம். உங்களுக்கு சிங்களம் தெரியுமென்றால் காட்சி பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.